கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். மக்களவை மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் கழக வேட்பாளர்களை அமோக வெற்றி பெறச் செய்யப்போவதாக அவர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை இந்திய தௌஹீத் ஜமாஅத் தலைவர் திரு SM Bakar சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். கழக வேட்பாளர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய பாடுபடப் போவதாக அவர் உறுதிபட தெரிவித்தார். இதேபோல் தேசிய இளைஞர் கட்சி நிர்வாகிகள், இந்திய தேசிய லீக் நிர்வாகிகள், நமது கொங்கு முன்னேற்ற Kazhagam உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை நேரில் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். தமிழர் முன்னேற்ற படை கட்சி தலைவர் வீரலட்சுமி, தமிழக அனைத்து மக்கள் கட்சி நிர்வாகிகள், அகில இந்திய கைவினைஞர் முன்னேற்ற கழக நிர்வாகிகள், முற்போக்கு சமாஜ்வாதி நிர்வாகிகள், சிறுபான்மை மக்கள் கட்சி, குடியரசு சேனா கட்சி, தமிழக சமத்துவ ஜனநாயக கட்சி, ஏழைகள் முன்னேற்ற Kazhagam, மக்கள் சமூக நீதி பேரவை, தேசிய மக்கள் உரிமை Kazhagam, உழைப்பாளர் மக்கள் Kazhagam, அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, குறிஞ்சி தமிழர்கள் அமைப்பு, அம்பேத்கர் மக்கள் கட்சி, Tamilnadu ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, தமிழர் விடுதலை Kazhagam, ஒருங்கிணைந்த இந்திய குடியரசுக் கட்சி நிர்வாகிகள் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை நேரில் சந்தித்து மக்களவை மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர்.